வணக்கம் நான் நாகராசா வர்ணமல சிங்கம் வடபராட்சி வட கடத்தொழால் கூட்டுறவு சங்க சமாசங்களின் உபதலைவர் இன்றைக்கு நாங்கள் பொதுமக்கள் பொது அமைப்புகள் சிவில் சமூகங்கள் பல்கலைக்கழக மாணவர்கள் விரிவுறையாளர்கள் அடுத்தது இதுவள் இது சம்பந்தப்பட்ட வடகு இருக்கிற சகல மக்களும் சேர்ந்து தான் ஒரு பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தியிருக்கிறோம் இந்த பொது வேட்பாளர் ஊடாக இன்றைக்கு நாங்கள் எங்களோட பிரச்சனைகள் தீர்க்க வேண்ட மாதிரியும் அடுத்தது வந்து இலங்கையில் உள்ள தமிழர் எல்லோரும் இலங்கையில் உள்ள தமிழர் எல்லாரும் இந்த பொது வேட்பாளர் சங்க சின்னத்துக்கே வாக்கு செய்து வாக்கு போட்டு முதல் நாங்கள் எல்லோரும் ஒரு உங்களை ஒற்றுமையாக அனுக்கிறோம் பலமாக நிற்கிறோம்ன்றதை காட்டுறதுக்காகவும் அதை நாங்கள் பலமாக நின்று கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் நகர்றதாகவும் எங்களோட சில முடிவுகள் ஆனால் இன்றைக்கு நாங்கள் வந்து வீடு வீடாக சில இடங்களில் நாள் நாலு அஞ்சு ஆறு நாளாக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம் நாங்கள் சில இடங்களை போனாங்கள் பலாளி அந்த பலாளியில் இடம் பெயர்ந்த மக்களை போய் சந்திக்கேற்க அந்த மக்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் தாங்கள் இதுவரையில் ஒருத்தருக்கும் ஓட் பண்ணுறேன் இல்லையா ஏனென்று சொன்னால் இந்த அரசியல் கட்சிகள் எல்லாரும் தாங்கள் ஓம் என்று சொல்லி எங்களோட வாக்குகளை வேண்டி வேண்டி போட்டு தங்களை திரும்பி பார்க்க இல்லையான்னு தங்களோட சொந்த இடங்களில் கொண்டே விருடம் விருடன் நாங்கள் காணிகளை உங்களுக்கு விடுவிச்சு தரோம்னு சொல்லி தங்களை பே காட்டி பேக்காட்டி பே காட்டி தாங்கள் இன்றைக்கு சரியான கஷ்டத்தில் இருக்கிறோம் சரியான சொந்த நிலம் இல்லாமல் சொந்த தொழில் செய்ய முடியாமல் தாங்கள் கஷ்டத்தில் இருக்கிறோம் அதனாடி தாங்கள் ஓட் பண்ணுறேன் இல்லைன்னு சொல்லி நாங்கள் போய்க்க சொல்லிருக்கிறேன் அப்போ நாங்கள் சொன்ன மக்கள் நாங்கள் அரசியல் கட்சி அல்ல இன்றைக்கு நாங்கள் இப்படி பல நில இருந்து பொது அனுபவம் எல்லாரும் சேர்ந்து தான் நாங்கள் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிறோம் அவருக்கு சங்கச்சின்னம் கூட இருக்கு அந்த சின்னத்துக்கு வாக்கு கொடு வாக்கெடு போட்டும் நாங்கள் எங்கள்கிட்ட குறைஞ்சது நாங்கள் வடக்கு கிழக்கு என்ன இலங்கையில் இருக்கிற தமிழர் எல்லாரும் வாக்கு பண்ணி குறைஞ்ச ஏழு லட்சம் வாக்குத்தனம் எடுத்து நாங்கள் நாங்களே பெரிய ஒரு தமிழ் சமூகம் ஒன்று ஒற்றுமையாக அளிக்கிறோம்னு சொல்லி சர்வதேசத்துக்கு காட்டி இந்த இலங்கைக்கும் காட்டி எல்லாரையும் எங்களுக்கு எங்களுக்கிட்ட வரணும் நாங்கள் எங்கள்கிட்ட விரைக்கல நாங்கள் அதுக்கு உரிய நடவடிக்கை நாங்கள் செய்து கொடுத்த காணி விடுவிப்பு என்றாலும் சரிதான் காணாமல் போல் ஆக்கல் இருந்தாலும் சரிதான் பெற்றோரால கையளிக்கப்பட்ட புலிகள் இருந்தாலும் சரிதான் அடுத்தது இந்த கடல் சரி தான் சகல சகல விரைத்தனையும் வடக்கு கிழக்கு நினைஞ்சு ஒரு உண்மையாக நாங்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய தீர்வுகளை எட்டும் வரையில் நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் போராடி நாங்கள் தெரிய போராட்டத்தை ஊடாக செய்வோம் ஆனால் இன்றைக்கு என்ன செய்கிறாங்க சில கட்சிகள் கோடிக்கணக்கில் தாங்கள் வேண்டிக் கொண்டு சொல்லி இன்றைக்கு ஒரு சிங்கள கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறார்கள் ஒரு கட்சி ரெண்டு மூன்று கட்சிகள் இன்றைக்கு நாங்கள் தமிழர் எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கிறோம் என்று சொன்னால் அவன் தமிழ் தாய் இந்த பால் குடித்தவனாக இருப்பார் தமிழ் உண்மையின்படி சரியான முறையில் ரோசமான உள்ள தமிழ் சூடு சுடம் தமிழ் இந்த பால் குடிச்சவன் சொன்னால் கட்டாயமா தமிழ் தான் பாக்கு போ பாக்கு போடுவான் ஏறென்று சொன்னால் இன்றைக்கு ஒரு குரூப்பு வந்து ரணிலுக்கு போடும் ஒரு குறிப்பு வந்து சைத்துக்கு போடும் இவங்களார் யார் இவள காலம் என்ன செய்தவங்கள் இவங்கள் எல்லாரும் ஒரு குட்டையில் உருற மட்டியல் இன்றைக்கு நான் வந்து எனக்கு ஒரு கொஞ்சம் வயசு ஒரு பதினாலு வயசு அப்படி இருக்குமே நினைக்கிறேன் அநேகமாக எனக்கு ஞாபகம் இருக்குது ரெண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம் எழுபத்தி ஏழாம் ஆண்டாக இருக்கவனும் வல்லுடத்துல சிறுவடி கடற்கரையில் ஜே ஆர் ஜெயவரத்தில் முதல் வந்து பிரச்சாரம் செய்கிறார் அந்த பிரச்சார கூட்டத்தில் வந்து காசி இருந்து அமிர்தலிங்கம் மங்கையர்கரசி அப்படி உட்காந்து அரசியல்வாதிகளில் எல்லாரும் வந்திருந்தவர்கள் அந்த மேடையில் முதல் காசியானந்தன் பேசிக்கொண்டு கேட்கல கிளக்கத்த மகன் ஒருத்தர் ஒழிப்பிக்கிற கண்டு பெரியவர் எல்லாம் அலகிரி போட்டு அவருக்கு போட்டு வச்சது ஆனந்தனுக்கு அதே மாதிரி மங்கியர்கரசி பேசி முடிஞ்சு அமிர்தலிங்கம் பேசி முடிஞ்சு ஜெய ஆர் ஜெயவர்தலா பேசுகிறவர் ஜேஆர் பேச பேசிக்கையும் அதிலே ஒரு மகன் போய் இருக்கின்ற தண்டை பெரியவர் எல்லாம் பிளேட்டால் போட்டு போட்டு அவருக்கும் இரத்தப்பட்டு வச்சது ஆனால் அந்த இரத்தம் வந்து ஜேஆர் ஜெயவரத்தலாக ருசிப்பட்டு போச்சு அட தமிழன் இரத்தம் இப்படியாக ஒருத்தர் அண்டைக்கு அந்த இரத்தத்தில் தூரில் வந்தால் அண்டாலேருந்து இண்டை வரையும் எங்களை மக்களை அழித்து கொண்டிருக்கிறாங்க இன்றைக்கு அவற்றை மர்மம் வந்தான் ரடில் அவரும் அப்பேக்கு அவர் கட்சியில் இருந்தவர் தான் அண்டலேருந்து இண்டை வரையும் ஜெயார்ந்த காலத்திலேருந்தும் எங்களை அழித்து கொண்டே தான் இருக்கிறாங்க அப்போ அவங்களுக்கு அவங்க துணை போகிறாங்க சரி இன்றைக்கு ரெண்டு பேர் ரெண்டு பேர் சமாஜ ஜனாதிபதி வந்தார் ஆதாள பாதாளத்தில் போன அரசாங்கத்தை தூக்கி விடுறேன்னு சொன்னார் தூக்கி அவிட்டார் நீங்கள் கொள்ளி அடித்து நீங்களும் உங்க ஆக்களுக்கு தான் பெட்டி வட்டியா கொடுத்துருக்கிறீர் அறுபது கோடி எண்பது கோடி நூற்றி இருபது கோடி இருநூறு கோடி இருபது கோடி பத்து கோடி அப்போ இந்த காசு எங்கே இருந்து வந்தது இது ஆற்ற காசு இண்டைக்கு மக்கள் இந்த தலையில் வரிச்சு மேற்சி பற்றி போட்டு இண்டைக்கு நீங்கள் கொள்ளி அடித்து உங்களுக்கு செஞ்ச ஆக்களுக்கு பெட்டி வட்டியா கொடுத்து போட்டு புற இஞ்சாயர் ஆக்கி விட்டுருக்கீங்க நாங்கள் இன்றைக்கு துண்மையின்படி இண்டைக்கு இந்த சங்குக்கு இண்டைக்கு நாங்கள் ஒரு தமிழ் பொது வேட்பாளர் வைக்கிறோம் உண்மையான தமிழர் நாங்கள் பாரம்பரியமா நாங்கள் வடக்கு கிழக்கு இணைஞ்சு சந்தோஷமா எல்லாரும் தலனும் இருந்து வாழணும் என்று சொன்னால் உண்மையா எல்லாரும் சங்கு சின்னத்துக்கு தான் போட்பட்டணும் உண்மையின்படி சிங்கள கட்சிக்கு இது வந்து சிங்களமா தமிழ்நாடு போராட்டம் நாங்கள் தமிழர் எல்லாரும் ஒன்று நாங்கள் இன்றைக்கு பலமாக பிரச்சனைக்கு தீர்வு காணலாம் இல்லையே என்று சொன்னால் அப்போ இன்றைக்கு இன்றைக்கு சிங்கள வாக்கு போட்டால் அப்ப இந்த தமிழ் மக்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு விருப்பம் இல்லை ரெண்டொரு இதை நாங்கள் எடுக்க வேண்டியிருக்கும் இருக்கும் ரெண்டு சொன்னால் இன்றைக்கு வடக்கிலயோ வடக்கு வடக்கிலேயும் கிழக்குலேயும் நாங்கள் ஏழு லட்சம் போட்டு எடுத்தே ஆகணும் இந்த ஏழு லட்சம் இருந்து நாங்கள் கொஞ்சம் தன்னும் சிங்கள கட்சிகளுக்கு போகுமா இருந்தால் அப்போ இங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு பிரச்சனை தீர்க்கறதுக்கு விருப்பம் இல்லை அப்போ எப்படி எங்களுக்கு சிங்களவனங்களுடைய பிரச்சனை தீர்க்க போகிறாங்க பாரரசாகவும் அவங்களுடைய பிரச்சனை எப்படி தீர்க்கும் இன்றைக்கு ஒட்டுண்ணியல் மாதிரி ஒட்டிக்கொண்டு கொண்டு அவங்களுக்காக இன்றைக்கு பிரச்சாரம் செய்கிறாங்க அவங்களுக்காக வீடு விட போகிறாங்க அப்போ நாங்கள் தமிழர் ரெண்டு இன்னமும் ஒன்று சூடு சுட ரோசமே இல்லை இன்றைக்கு உண்மையாக நாங்கள் கடத்தொழில் மக்களால் நாங்கள் இன்றைக்கு ஆரம்பத்திலேருந்து நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு போகிறோம் இன்றைக்கு எங்கட கடலை வித்து கொண்டு இருக்கிறாங்க கடல் விலப்பட்டு இன்றைக்கு நாங்கள் மீன் இல்லை அமைஞ்சிருக்கு கரையோரம் போய் பார்த்தா தெரியும் மீனே இல்லை அப்போ இன்றைக்கு நாங்கள் கடத்தொழில் மக்களே நாங்கள் ஆரம்பத்தில் என்று சொன்னால் எங்களுந்து வேட்பாளருக்கு பொது வேட்பாளரே பொது வேட்பாளரே ஒன்று கூட்டாக்கு முதலே நாங்கள் இதோட இணைஞ்சினாங்க கட்டாயமாக இப்படி ஒன்று செய்யணும் செய்யத்தான் வேணும் அதுக்கு நாங்கள் கட்டாயம் ஆதரவு தருவோம் இந்த மக்கள் ஆதரவு தெரிகிறேன் இன்றைக்கு தமிழ் மக்கள் எல்லோரும் ஓட் பண்ணுவீங்க என்று சொல்லி ஒரு நம்பிக்கையோடு தான் நாங்கள் இவையோடு தொடங்கியிருந்தாங்க நாங்கள் அதுக்கு பிறகுதான் பொது வேட்பாளரை நியமித்ததும் அதுக்கு பிறகுதான் அதுக்கு பிறகுதான் சின்னமும் கொடுக்கப்பட்டது அப்போ இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம் இன்றைக்கு அரசியல்வாதிகள் எங்கே நிற்கிறேன் இன்றைக்கு ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் தங்களுடைய ஆக்கலை தங்கள் தொண்டர்கள் தங்களுடைய ஆக்கள் இருக்கிறேன் எங்கள் எங்களோட இணைஞ்ச அரசியல்வாதிகள் எங்கே விளைஞ்சாரஞ்சல் எனக்கே தெரியல இன்றைக்கு நாங்கள் நாள் அஞ்சு நாள் அஞ்சு நாள் நாங்கள் சோதனிங்கம் இந்த குறிப்பாக காட்டியோட சேர்ந்து நாங்கள் இந்த பிரச்சாரம் செய்வாங்க பிரச்சாரம் செய்ய அங்கே சில மக்களுக்கு இந்த கட்சி இருக்குன்னே தெரியாது தெரிய இல்லை அப்படி ஒரு கட்சி இருக்கும்னு கேக்குதுகள் அப்போ நாங்கள் அவைக்கு சரியான விளக்கங்களை கொடுத்துறாங்க விளக்கங்களை கொடுத்தோம்மா இனிமேல் இது கட்சி இல்லை இது பொதுமக்களால் நியமிக்கப்பட்டு ஒரு ஆள் வடக்கு கிழக்குக்கு சேர்ந்து நியமிச்சிருக்கிறோம் நியமிச்சுருக்கிறோம் ஒட்டுமொத்த தமிழரை நாங்கள் ஒன்று செய்கிறோம் ஒன்று தான் எங்களது அடுத்த கட்ட நகர்வு நாங்கள் எல்லாரும் பயப்படுவாங்க எல்லாரும் ஓடி எங்கள்கிட்ட வருவாங்க தமிழர் ஒன்று சேர்ந்துட்டாங்கள எப்படி ஒரு பிரச்சனை பண்ண பண்ணுமோ சொல்லி அப்போ இன்றைக்கு இதுனால எத்தனையோ பேர் சைத்துக்கு போடும் ரணிலுக்கு போடுன்னு சொல்லி ரகசியமான முறையில் இன்றைக்கு எத்தனையோ ஹோலங்களுக்கு வந்து கொண்டு நாங்கள் வந்து யாருக்கும் பயப்பட போகிறதும் இல்லை யாருக்கும் நாங்கள் கரெக்டா நாங்கள் நேர்மையா தான் கதைப்போ நாங்கள் நேர்மையா தான் நடக்கிறோம் நாங்கள் யாருக்கும் நாங்கள் கலவு போய்கிறோம் கலைக்கல உண்மையின்படி நாங்கள் சந்தோஷமா சுகமா வாழணும் என்று சொன்னால் இலங்கையில் உள்ள மக்கள் எல்லாரும் கட்டாயமா இந்த கட்சி இந்த ஒட்டு நக்கிக் கொண்டிருக்கிறவங்களை நம்பி நீங்கள் பிரியோசனமே இல்லை இன்றைக்கும் வந்து ஒன்று அனுராவும் நல்லவனாம் சுமந்திரன் சொல்றான் இன்றைய பேப்பர்லயே கிடக்கு நான் நியூஸ்லயும் பார்த்துறான் அவரும் நல்லவனாம் அவர் இப்படி சொல்லி இருக்க அதான் இதே இன்றைக்கு அங்கே ரணிலோ உண்டைக்கு சைத்தாக்கள்னு சொல்லியிருக்கிறேன் அனுகாரன் இன்றைக்கு பேப்பர்லாம் கிடக்கு இந்தா பேப்பர்லாம் ரெண்டு பக்கத்துலேயும் கிடக்கு அப்போ இதை சுமந்திரன் சொல்கிறார் அனுராவன்னு நல்லவனா உனக்கு யாரும் நல்லவன் இல்லை நீ ஒற்றவன் எல்லாரும் நல்லவன் தானே அங்கே அப்படி சொன்னாதே நீ வேண்டல பேட்டி வட்டியா வேண்டாம் பேர்ட்டி வாட்டி கூட குவிக்கலாம் ஆ அவர் ஒரு தர் சிங்கள கட்சியில் ரெண்டு தோத்து போட்டு பிற தமிழ் கட்சியில் வந்து சேர்ந்து வேண்டுகிட்டு அவர் நாத்தி அடிச்சு கொண்டிருக்கிறார் சாணாக்கியன் சூணாக்கியன்ட இதுதான் உங்களோட தொழில் தமிழன் என்றால் தமிழனாக இருக்கணும் ரோசமுள்ள தமிழனாக இருக்கணும் ரோசம் இல்லாத தமிழன் என்று சொன்னால் வாயை துறக்க கூட பேசாமல் இருக்கணும் என்ன நடந்தாலும் நாங்களும் கூட வாழ பேசாமல் பேசாமல் இருக்கும் தயவு செய்து அடுத்த அவர் ஒரு வடமராட்சி கிழக்கில் இருந்து ஒருத்தர் அறிக்கை விட்டுருக்கார் அவர் வந்து ஏற்கனவே அனுகாட்ட காசு வண்டி போட்டார் காசு வண்டி கொண்டு எங்களுக்கு பொது வேட்பாளர் அவர் விமர்சனம் செய்கிறார் நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருக்கோம் விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி செய்தால் நேரடியாக அடிப்போம் பேரை சொல்லி அடிப்பான் கேவலமாக கழிப்போம் இதுதான் எங்களுக்கு தேவையில்லை உண்மையின்படி நாங்கள் இன்றைக்கு ஏன் கஷ்டப்படுறோம் வீதி வீதியாக இறங்கி வீடு கூட இறங்கி இன்றைக்கு எந்த தமிழர் எல்லாரும் ஒன்று சேர்த்து ஒரு கூட ஒரு குடையுள்ள நாங்கள் பலமானிக்கோடு பண்ணுவோம் அதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம் இன்றைக்கு உண்மையின்படி தயவு செய்து எல்லா மக்களையும் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் இலங்கையில் உள்ள சகல தமிழ் மக்களையும் அது மலையக மக்களா இருக்கலாம் முஸ்லீம் மக்களா இருக்கலாம் இலங்கையில எந்த மூல முடக்கில் இருக்கிற தமிழர்கள் இன்றைக்கு யோசிச்சு பாருங்கள் இன்றைக்கு சிலாபம் புத்தகன் கல்பட்டி இதுவளெல்லாம் வந்து பூர்வீகம் முழுக்க தமிழர்றாங்க இன்றைக்கி நீங்கள் அங்கே கொண்டு சிங்களத்தை பழைய சிங்களம் கலைச்சா அப்புறம் நீங்கள் சிங்களவர்கள் அல்ல பூர்வீகம் வந்து தமிழை எல்லாரும் நீங்கள் உண்மையின்படி இந்த சங்கு சின்னத்துக்கு போட் பண்ணணும் அதே மாதிரி இன்றைக்கு சிங்கள மக்கள் இந்த போராட்டங்களில் இந்த எங்கிருந்த போராட்டம் சரி இந்த பிறமாரி பற்றி கதைச்சாக்களும் சரி பொங்கு தமிழை பற்றி கதைச்சாக்களும் சரி மாவீராக கொண்டாட தாக்கலையும் சரி எல்லாரும் சேர்ந்து இந்த எங்கிருந்த தமிழ் மக்களுக்கு ஆதரவாக கதைத்த சிங்கள மக்களை நீங்களும் வந்து சங்க சின்னத்துக்கு போட் பண்ணலாம் ஏனென்று சொன்னால் சிங்கள மக்கள் அறவாசியரும் முக்காவாசி பேரும் இந்த தமிழ் சின்ன இந்த சங்க சின்னத்துக்கு வாக்களித்தால் உண்மையாக சிங்கள மக்கள் எங்களை தமிழ் மக்கள் இந்த பிரச்சனையை தீர்க்கணும் என்று விரும்புகிறார்கள் என்று சொல்லி உண்மையா அந்த அரசாங்கம் உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்க்க வரும் உண்மையின்படி தயவு செய்து நாங்கள் சிங்கள மக்களை கேட்குறோம் நாங்களும் இந்த இலங்கையில் நாங்கள் அஜிமா படிவா ரெண்டு சமூக சமூகம் சந்தோஷமாக சொன்னால் வடக்கு கிழக்கு கிடச்சி எங்களுக்கு சுதந்திரமாக நாங்கள் வாழ்றதுக்கு சிங்கள மக்கள் அனைவரும் எங்களுக்கு போட் பண்ணணும் நீங்கள் போட் பண்ணினா தான் நாங்கள் பிரச்சனையை தீர்க்கலாம் கூடியவங்க அப்போ இந்த எங்களுடைய பிரச்சனையை எங்கிருந்து தமிழ் மக்கள் சந்தோஷமாக வாழ வேண்டிய வாழணும் என்று சொன்னால் நினைக்கிற சிங்கள மக்களும்

Henry.